சென்னை pallikaranai யில் ஆணவ கொலை செய்யப்பட்ட இளைஞரின் மனைவி கணவன் மரணத்திற்கு நீதி கிடைக்காததால் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் மக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை pallikaranai அம்பேத்கர் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் பிரவீன். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இவர் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு pallikaranai யை அடுத்துள்ள ஜல்லடையாம்பேட்டை கணேஷ் நகர் பகுதியைச் சேர்ந்த மாற்று சமூகத்தை சேர்ந்த ஷர்மிளா என்பவரை காதலித்து சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டார். அதோடு திருமணத்தை பதிவு செய்து கொண்ட இவர்கள் pallikaranai அம்பேத்கர் தெருவில் வசித்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதி பிரவீனை 5 பேர் கொண்ட கும்பல் அரிவாளால் வெட்டி படுகொலை செய்தனர். இந்த சம்பவம் குறித்து தாம்பரம் போலீசார் விசாரணை செய்த நிலையில் பிரவீனை ஆணவ படுகொலை செய்தது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து ஷர்மிளாவின் அண்ணன் தினேஷ் என்கிற குட்டி அப்பு, அவரது நண்பர்களான விஷ்ணுராஜ், ஸ்ரீராம், ஜோதிலிங்கம், ஸ்டீபன் ராஜ் ஆகிய 5 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர். இதில் தினேஷ் தனது தங்கை ஷர்மிளா வீட்டின் எதிர்ப்பை மீறி பிரவீனை திருமணம் செய்து கொண்டதால் ஆத்திரத்தில் பிரவீனை கொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டது. ஆனாலும் பிரவீன் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணமாக இருந்த ஷர்மிளாவின் தந்தை துரை, தாய் சரளா, உறவினர்களான நரேஷ் ஆகிய 3 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. இவர்கள் மூவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஷர்மிளாவும் பிரவீனின் பெற்றோரும் வலியுறுத்தி வந்தனர். ஆனால் 2 மாதங்களாகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் ஷர்மிளா மன உளைச்சலில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக ஷர்மிளா கடந்த 14ஆம் தேதி அம்பேத்கர் நகரில் உள்ள தனது வீட்டில் தற்கொலை முயற்சி மேற்கொண்டார். இதனையடுத்து அவரை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அக்கம் பக்கத்தினர் அனுமதித்தனர். தற்கொலை முயற்சியில் கோமா நிலைக்கு சென்ற ஷர்மிளா மேல் சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் தீவிர சிகிச்சையில் இருந்து வந்த அவர் நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். pallikaranai காவல்துறையினர் தொடர்ச்சியாக இந்த ஆணவ கொலை வழக்கை கொலையாளிகளுக்கு சாதகமாக நடத்தி வந்ததாக பிரவீனின் பெற்றோர் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர்.
போலீஸ் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலை. அதனால் மன உளைச்சலாகவே இருந்தா. இது 60 நாளுக்குள்ளே பெயிலும் கேட்டாங்க. அதுலேருந்து ரொம்ப பேசாமல் ஒரு மாதிரியாவே இருந்து நாங்கள் எவ்வளோ தைரியம் சொன்னோம், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம லாயர் பெரிய லாயர் தான் வச்சுருக்குறோம், அதை வெளியே எடுக்க முடியாமல் பண்ணலான்ற அத்தனை தைரியமும் நாங்கள் சொன்னோம். ஆனால் அது வந்து எடுக்கவே இல்லை. அது வந்து மன உளைச்சலாகவே இருந்தது. 14ஆம் தேதி தூக்கு மாட்டிக்கிச்சு. அதை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் எவ்வளோ போராடினோம். ஹாஸ்பிட்டல் காமாட்சி pallikaranaiயிலே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், காமாட்சி போனோம். அது எல்லாமே எவ்வளோ முயற்சி பண்ணோம். 9 நாளாக வச்சுக்கின்னு போராடினோம். அது பொழைச்சி வரணும். அப்போ கூட அது லாஸ்ட்டில் நேற்று 7 மணிக்கெலாம் உயிரை விட்டுடுச்சு. இது போலீஸும் சரியான நடவடிக்கை எடுக்கலை.
பிரவீன் கொலை வழக்கில் ஒருதலைபட்சமாக செயல்பட்டு வரும் pallikaranai காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என்றும் பிரவீனின் தாய் முதலமைச்சர் அலுவலகத்தில் கடந்த 22ஆம் தேதி புகார் அளித்திருந்த நிலையில் ஷர்மிளாவின் மரணம் கடும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.